அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தளம், தெங்கம்புதூர் ரெண்டு ஊருக்கும் பக்கத்தில் ஒசரவிளை ஊரில் தான் ஒரு 15 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்னுடைய பிளாட்டு தான். உங்களுக்கு புத்தளம் பக்கத்தில், தெங்கம்புதூர் பக்கத்தில் தென்னந்தோப்புக்கு வீட்டு மனைக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். மெயின் ரோடை ஒட்டி இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. நல்ல ஸ்கொயரான பூமி, கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். எல்லாமே நல்ல காய்ப்புள்ள மரங்கள். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.